அதாவது அவங்க வீட்டில் ஒரு பெரிய ஃபார்ம் ஹவுஸ் வச்சிருக்காங்க. அந்த ஃபார்ம் ஹவுஸ்ல ஒரு ஒரு பெண்களையும் காதல் என்ற பெயர்ல தவறா நடந்துக்க சொல்லி நிர்பந்திச்சிருக்கிறாங்க, அடிச்சிருக்காங்க, துன்புறுத்தி இருக்காங்க. இந்த பெண்கள்கிட்ட அவங்க உல்லாசமா இருக்கிறது அந்த பெண்களுக்கு தெரியாம வீடியோ எடுத்திருக்கிறாங்க. மூணு பேர் அதுல வந்து அதிமுக அமைச்சர்களுடைய நெருங்கிய உறவினர்கள், ஒரு அமைச்சரோட பையன் என்றும் சொல்லப்படுது. அப்போ இவங்க எல்லாருமே ப்ரொடெக்ட் பண்ணியிருக்காங்க. அவங்க போலீஸே வந்து என்ன பண்ணுது, யாருமே எங்களுக்கு கம்ப்ளைண்ட் ரிஜிஸ்டர் பண்ண வரல, அதனாலதான் இந்த வழக்கு மெத்தனமா இருக்குன்னு சொல்லி அசால்ட்டா சொல்றாங்க. அவங்களும் ஒரு ஒரு வீடியோவா ரிலீஸ் பண்றாங்க. இப்போ இந்த தண்டனையில என்ன செக்ஷன் போட்டிருக்காங்கன்னா three seventy six D, three seventy six clause two, இதெல்லாம் கூட்டு பாலியல் வன்புணர்வு, இதுல தான் ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. ஒன்பது பேருக்கு சாகும் வரை ஆயுள் தண்டனையும் எண்பத்தி ஐந்து லட்சம் ரூபாய் அபராதமும். இது போன்ற ஆயுள் தண்டனை என்பது சாகும் வரை அவன் இளமை காலம் முடிகிற வரலும் அவன் ஜெயில தான். மெயினா அடிச்சு துன்புறுத்தணும், மெயினா வந்து பாலியல் வன்புணர்வுல ஈடுபட்டவங்களுக்கும் வந்து தான் நான்கு ஆயுள் ஐந்து ஆயுள் கொடுத்துருக்காங்க. பெனால்ட்டியும் இன்க்ரீஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. சிறைச்சாலைகளை நீங்க சிறைச்சாலைகளாவா இருக்கு, உள்ள போய் பார்த்தீங்கன்னா தான் தெரியும் அவனுக்கு என்னென்ன எல்லா சௌகரியம் வழங்கப்படுது. வெளியே சாப்பிட்ற எல்லா சுவையை மிகுந்த உணவும் அங்கே சாப்பிட்றான், கஞ்சா அடிக்கிறான், எல்லாமே இப்போ எல்லா பொறித்தனமும் பண்ணுறான், செல்போன் வச்சுருக்காங்க, எல்லா அயோக்கியத்தனமும் பண்ணுறாங்க. அந்த இருபது பெண்கள் பிறர் சாட்சியமாக மாறவே இல்லை. கடைசி வரலும் அவங்க பேக் அடிக்காம முதல்ல ஆரம்ப நிலையிலிருந்து இறுதி வரை உறுதியாக இருந்த காரணத்தினால தான் அந்த பெண்களுக்கான நியாயம் கிடைச்சிருக்கு. இப்போ எடப்பாடி பழனிசாமி வாயை திறந்து இதை சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம், இந்த தீர்ப்புக்கு கண்டனத்தை வரவேற்கிறேன்னு சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம். அவங்க வந்து சொல்ல மாட்டாங்க. இவங்க நாடக காதல் பண்ணிட்டு இன்னொரு கும்பலை நோக்கி நீங்க நாடக காதல் பண்ணீங்க. அவங்க யாராவது உங்க பெண்களை கூட்டு பாலியல் வன்புணர்வு பண்ணாங்களா? முரட்டி பணம் பறிச்சாங்களா?
தமிழகத்தையே உலுக்கிய பொள்ளாச்சி பாலியல் வழக்கில் பல ஆண்டுகள் போராட்டத்திற்கு பின்பு தீர்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. குற்றவாளிகள் ஒன்பது பேருக்கும் சாகும் வரை ஆயுள் தண்டனை வழங்கப்பட்டுள்ளது. இந்த தீர்ப்பு, இதன் பின்விளைவுகள் பற்றி பேச நம்முடன் இணைந்திருக்கிறார் வழக்கறிஞர் சவிதா முனுசாமி.
வணக்கம்.
இந்த தீர்ப்பை பற்றி நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி என்ன நடந்தது, இந்த வழக்கு கடந்து வந்த பாதையை பற்றி கொஞ்சம்.
ரெண்டாயிரத்தி பத்தொன்பது அதிமுக ஆட்சி காலத்துல, எடப்பாடி பழனிசாமி ஆட்சி காலத்துல வந்து பொள்ளாச்சியில வந்து ஒரு பண்ணை வீட்டுல வந்து ஒரு இளைஞன் வந்து ஒரு பொண்ணை பிளாக்மெயில் பண்ணியிருக்கான். ஒரு பெண் எல்லாம் பல பேர் பண்ணியிருக்காங்க. இது எப்படி இந்த வழக்குல இவங்க சிக்கினாங்கன்னா, ஒரு பெண்ணை தொடர்ச்சியா மெசேஜ் அனுப்பிச்சு உன்னுடைய நிர்வாண புகைப்படத்தை வந்து நான் வெளியிட்டுருவேன்னு சொல்லி அந்த பொண்ணுகிட்ட பணம் கேட்டிருக்காங்க. தொடர்ச்சியாக இது பண்ணலாம். அந்த பொண்ணு என்ன பண்ணியிருக்கு, பல பேர் இவங்க பண்ணியிருக்காங்க. ஆனா ஒரு பொண்ணு மட்டும் என்ன பண்ணியிருக்குன்னா, போய் அவங்க அண்ணன் கையில சொல்லியிருக்கு. சொன்ன உடனே அவங்க அண்ணனுக்கு சகோதரன் இல்லையா, ரொம்ப எந்த பெண்களும் வெளிப்படையா போய் சொல்ல காணோம், எல்லாரும் பயந்து வீட்டுல தெரியக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு பெண்ணு மட்டும் போய் அவங்க அண்ணன் கிட்ட சொல்லத்துக்குள்ள அவங்க அண்ணன் என்ன பண்ணிருக்கு, இந்த பசங்களை வாட்ச் பண்ணி போயிட்டு இவங்களை ஃபுல்லாக ரவுண்ட் அப் பண்ணியிருக்கா. அப்படி ரவுண்ட் அப் பண்ணிட்டு அடித்து ஃபோட்டோ பிடிங்கி பார்க்கும்போது தான் பல பெண்களை இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. அதாவது அவங்க வீட்டில் ஒரு பெரிய ஃபார்ம் ஹவுஸ் வச்சுருக்காங்க. அந்த ஃபார்ம் ஹவுஸில் ஒரு ஒரு பெண்களையும் காதல் என்ற பேரில், லவ் பண்ணுறன்ற பேரில் கூட்டுன்னு போயிட்டு அந்த பெண்களுடைய உல்லாசமாக இருக்குது, அந்த பெண்களுடைய இசையோட பண்ணுறது பண்ணிட்டு அப்புறமா ஃப்ரெண்டுங்களுக்கு அந்த பெண்களை வந்து தவறாக நடந்துக்க சொல்லி நிர்பந்திச்சிருக்கிறாங்க, அடிச்சிருக்காங்க, துன்புறுத்தி இருக்காங்க. அதையும் மீறி கொஞ்சம் வசதியாக பொருளாதார பின்புலம் உள்ள பெண்கள்கிட்ட இருந்து தொடர்ச்சியாக பணம் வசூல் பண்ணியிருக்காங்க. மிரட்டி பிளாக்மெயில் பண்ணி உங்களுடைய படத்தை வெளியிட்டுருவேன் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது இந்த பெண்கள்கிட்ட அவங்க உல்லாசமாக இருக்கிறது அந்த பெண்களுக்கு தெரியாமல் வீடியோ எடுத்துருக்குறாங்க. அப்படி அப்படி இருந்தால் தானே தொடர்ச்சியாக அந்த பெண்களை வர வைக்க முடியும், தன்னுடைய இச்சைக்கு வந்து அந்த பெண்களை உட்படுத்த முடியும்னு தொடர்ச்சியாக அந்த மாதிரி பண்ணியிருக்குது. பண்ணுறதும் இல்லாமல் தன்னுடைய நண்பர்களுக்கும் அந்த பெண்களை விருந்தாக்கி இருக்காங்க. இந்த மாதிரி தொடர்ச்சியாக பண்ணுறதுல எல்லாத்தையும் அந்த பையன் அவங்க அந்த பாதிக்கப்பட்ட விக்டிமோட அண்ணன் வந்து பார்த்துட்டதுனால இது வெளியே வருது, வெளியே தெரிய வருது. இது ஊடக செய்தியாக மாறி அப்புறமா இதில் போலீஸ் இன்வால்வ் ஆகிட்டு கம்ப்ளைண்ட் ரிஜிஸ்டர் பண்ண முன் வரல. அப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இது நம்மளுக்கு பெரிய ஷாக்கிங்காக இருந்துச்சு. காவல்துறை தரப்புல இருந்து எந்த விதத்துலையும் இந்த வழக்கு சம்மந்தமாக ஒருத்தரையும் அரெஸ்ட் பண்ணல. எப்படின்னு பார்த்தீங்கன்னா அதில் எல்லாருமே ஒரு மூணு பேர் அதில் வந்து அதிமுக அமைச்சர்களுடைய நெருங்கிய உறவினர்கள், மகன்களுடைய நெருங்கிய உறவினர்கள், ஒரு அமைச்சரோட பையன் என்றும் சொல்லப்படுது. அப்போது இவங்க எல்லாருமே ப்ரொடெக்ட் பண்ணியிருக்காங்க. அவங்க நாங்கள் வந்து அரசியல் செல்வாக்கு இருக்கிறோம், ரூலிங் பார்ட்டி, நாங்கள் ஆளுங்கட்சி, நம்மளை எங்களை மீறி ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு போலீஸே வந்து என்ன பண்ணுது, யாருமே எங்களுக்கு கம்ப்ளைண்ட் ரிஜிஸ்டர் பண்ண வரல, அதனால தான் இந்த வழக்கு மெத்தனமாக இருக்குன்னு சொல்லி அசால்ட்டாக சொல்கிறாங்க. அவங்களும் ஒரு ஒரு வீடியோவாக ரிலீஸ் பண்ணுறாங்க. எது ரிலீஸ்னா சோஷியல் மீடியாவில் ஒருத்த வந்து பகிரங்கமாக பெண்கள் வந்து நிறைய பேர் விக்டிம்ஸ் எல்லாம் ஒவ்வொருத்தராக புகார் கொடுக்க வருவாங்கன்னு பயந்து அந்த திருநாவுக்கரசுன்னு நினைக்கிறேன் அந்த நபர் வந்து ஒரு வீடியோ வந்து ரிலீஸ் பண்ணுறாங்க. அந்த வீடியோ தான் எல்லாருமே பார்த்துருப்பாங்க. அண்ணா அண்ணா அடிக்காதீங்க அண்ணா, உழுக்குனது அந்த வாய்ஸ், அண்ணா அண்ணா அடிக்காதீங்கண்ணா நான் கழட்டிடுறேன் அப்படின்னு சொல்கிற அந்த வீடியோ வந்து அவன் எதுக்கு வெளியிட்டாங்கன்னா, இது காவல்துறை விசாரணையில் இருக்கும்போதே இது வெளியிடப்படுது.
ஆமாம், தமிழ்நாட்டையே உலுக்குனது வந்து அண்ணா உன்னை ஃப்ரெண்டு நம்பி தானடா வந்தேன், நீ இப்படி பண்ணிட்டியே.
அப்போ வெளியிட்ட உடனே மிச்ச பெண்கள்லாம் ஐயோ நம்ம வீடியோலாம் வந்துருமே, நம்ம குடும்பமான என்ன ஆகுறதுன்னு சொல்லிட்டு எல்லா பெண்களும் மேற்கொண்டு புகார் கொடுக்கறதுக்கு வரக்கூடாது அப்படின்றது சைக்காலஜிக்கலாக மிரட்டுறதுக்குன்னே அந்த பையன் அப்ஸ்கண்ட் ஆயிட்டு, அந்த திருநாவுக்கரசுன்ற பையன் அப்ஸ்கண்ட் ஆயிட்டு இதை வெளியிட்டிருக்கான். அப்புறமா தான் இது ஒவ்வொரு வழக்காக வந்து இது சிபிஐ, மாதர் சங்கம், கம்யூனிஸ்ட் கட்சிகள், இன்ன பிற ஜனநாயக அமைப்புகள்லாம் போராட்டங்கள் முன்னெடுத்தவுடன் இதை வந்து சிபிஐ வசம் ஒப்படைக்கணும்னு சொல்லிட்டு சிபிஐ என்கொயரி வைக்கிறாங்க. சிபிஐ என்கொயரி வைக்கும் போது தான் இப்போ ஆயிரத்தி ஐநூறு பக்கம் குற்றப்பத்திரிகை இன்னைக்கு தாக்கல் செய்யப்பட்டு கோவையில் மகிழா நீதிமன்றத்தில் வந்து இந்த தண்டனையை உறுதி செஞ்சுருக்காங்க. ஒன்பது பேருக்கு சாகும் வரை ஆயுள் தண்டனையும் எண்பத்தி ஐந்து லட்சம் ரூபாய் அபராதமும்.
இந்த தீர்ப்பை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
மகிழ்ச்சியை வரவேற்கக்கூடிய ஒரு தீர்ப்பு தான். எல்லாரும் இந்த தீர்ப்பு மிகவும் குறைவு சோசியல் மீடியாவில் இன்னைக்கு எழுப்பிட்டு இருக்காங்க. இவங்களுக்கே உடனே மரண தண்டனை விதிக்கல இவங்க தான் உறுதி செஞ்சாச்சு. மரண தண்டனை விஷயம் அவங்க உடனே இறந்துடுவாங்க. இது போன்ற ஆயுள் தண்டனை என்பது சாகும் வரை, அவன் இளமை காலம் முடிகிற வரையிலும் அவன் ஜெயிலில் தான், முழுக்க முழுக்க அவன் சாகுற வரையிலும் ஜெயிலில் தான் இருக்கணும் அப்படின்றது வந்து இது இதுதான் சரியான தண்டனை நான் நினைக்கிறேன்.
இசையமைப்பாளர் ஜேம்ஸ் வசந்தம் கூட அதை எழுதியிருக்கார்.
ம்
இப்போ ஆயுள் தண்டனை விதிச்சிருக்காங்க, நாளைக்கு வந்து அண்ணாவோட பிறந்த நாள் அல்லது இன்னொரு தலைவரோட பிறந்த நாள்னு சொல்லி, ஏன்னா இவங்க ஒரு அரசியல் கட்சி சார்ந்தவங்களா இருக்காங்க. ஸோ அந்த அரசியல் கட்சி ஆட்சிக்கு வரும்போது இவங்களை விடுதலை பண்ண வாய்ப்பு இருக்குது. இப்போ தருமபுரி பிரசரிப்பு வழக்கு வந்து தமிழ்நாட்டையே உலுக்கின ஒரு வழக்கு.
ம் ம்
இது மாதிரி ஒரு மூணு பேர் அப்படியே உயிரோடி கொன்னுட்டாங்க வந்து.
ஆமாம்.
ஆனால் அவங்களே விடுதலை பண்ணிட்டாங்க.
ம் ம்
நாளைக்கு இவங்களுக்கு அது நடக்காது அப்படிங்கிறது என்ன நிச்சயம்?
ஆமாம், இதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா மேலவளவு முருகேசன் படுகொலை செய்யப்பட்டாங்கல்ல, ஓட ஓட வெட்டி படுகொலை, பேருந்துல படுகொலை செய்யப்பட்ட மேலவளவு முருகேசனை கூட இந்த எடப்பாடி பழனிசாமி ஆட்சி காலத்துல அவங்களெல்லாம் விடுதலை பண்ணியிருக்காங்க. இப்போ எடப்பாடி பழனிசாமி வாயை திறந்து இதை சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம், இந்த தீர்ப்புக்கு கண்டனத்தை வரவேற்கிறேன்னு சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம். அவங்க வந்து சொல்ல மாட்டாங்க. குற்றவாளி குற்றவாளியா பார்க்காம அந்த குற்றவாளிக்கு சாதிய பின்புலத்தில் உள்ளவங்க சப்போர்ட் பண்றாங்க. இவங்க நாடக காதல்னு அரசியல் பண்ற இந்த கும்பல் என்ன பண்ணியிருக்காங்க, தன்னுடைய சொந்த சமூக பெண்களையே மிரட்டி பணம் வசூலிச்சு பாலியல் வன்புணர்வு பண்ணு, கூட்டு பாலியல் வன்புணர்வு. இப்போ இந்த தண்டனையில என்ன செக்ஷன் போட்டிருக்காங்கன்னா three seventy six D, three seventy six clause two, இதெல்லாம் கூட்டு பாலியல் வன்புணர்வு. இதில் தான் ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. பாதிக்கப்படுறது பெண்கள் எந்த இனமானாலும் அதில் குரல் கொடுக்கணும். இந்த பெண்கள்லாம் இப்போ குரல் கொடுப்பாங்களா? அந்த சுவிதா யுவராஜ் கவுண்டர்லாம் இன்னைக்கு பேச சொல்லுங்க பார்க்கலாம். நாடக காதல் நாடக காதல்ன்றாங்களே, இன்னைக்கு அவங்கள பதில் சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம். இவங்க நாடக காதல் பண்ணிட்டு இன்னொரு கும்பலை நோக்கி நீங்க நாடக காதல் பண்ணீங்க. அவங்க யாராவது உங்க பெண்களை கூட்டு பாலியல் வன்புணர்வு பண்ணாங்களா? முரட்டி பணம் பறிச்சாங்களா பெண்களை? இல்லையே. நீங்க சொல்ற அந்த இளவரசன், கோகுல்ராஜ், சங்கர் போன்றவங்களெல்லாம் நீங்க சொன்னீங்க நாடக காதல் பண்ணாங்க, அதனாலதான் கொன்னோன்னு பகிரங்கமா சொல்றீங்க. அதுக்காண்டி வழக்குகளையும் நீங்க அனுபவிச்சுட்டு இருக்கீங்க. யுவராஜ் கவுண்டர்ன்றவரெல்லாம் போயிட்டு கோகுல்ராஜ் வழக்குல தான் இன்னைக்கு சிறையில் இருக்காரு. அப்போ கோகுல்ராஜ்ன்றவர் வந்து ஒரு பொண்ணை நேசிச்சு கைவிட்டானா? இல்லையே. ஒரு பொண்ணை உயிருக்கு உயிரை நேசி நேசிச்சா அந்த பொண்ணுக்காண்டி தலையை கொடுத்துருக்கான். சங்கர் வந்து தான் நேசிச்ச பெண்ணுக்காக தான் உயிரை கொடுத்துருக்கான். இளவரசன் தான் நேசிச்ச பெண்ணுக்காக தண்டவாளத்துல கழுத்தறுபட்டு செத்தான். அப்போ அவங்கெல்லாம் ஆதி உங்க உங்க சமூக பெண்களுக்கு உயிரை கொடுத்துருக்காங்க. யாரும் வந்து பணத்தை கேட்கல, பாலியல் வன்புணர்வு பண்ணி மிரட்டி வீடியோ எடுக்கல உங்களை மாதிரி. அப்போ இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறவங்கெல்லாம் இன்னைக்கு வந்து இதை பத்தி பேசவே மறுக்கிறாங்க.
முக்கியமான அமைச்சரோட பையன்லாம் இதில் சம்மந்தப்பட்டிருக்கிற தகவல் வந்தது அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி நிறைய நியூஸ்கள் வந்தது. இப்போ தீர்ப்பு வந்த பிறகு கூட நிறைய பேர் அதை எழுதுறாங்க வந்து முக்கியமான குற்றவாளிகள் தப்பிச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லி. அதை எப்படி பார்க்குறீங்க?
சினிமாவில் கூட பார்த்துருப்போம். இப்போ யாராவது ஒரு மிராசுதாரன்னு வச்சுங்களேன், அவங்க பண்ணையில் வேலை செய்கிற ஒரு பெண்ணை வந்து காம இச்சையில் வந்து அந்த பெண்ணை வேலை செய்யும் போது பாலியல் பலாத்காரம் பண்ணி வன்புணர்வு பண்ணி கொன்றுவாங்க. கொன்னுட்டா தன்னுடைய பணியாட்களாக படியக்காரர்களாக வேலை செய்கிற ஆட்களை வந்து நீ போய் உள்ளே போய் அரெஸ்ட் ஆகிடு, நீ போயிடுறா, இந்த வழக்கில் அந்த பொண்ணு செத்து போச்சு, நீ போய் ஆஜராயிடு, நான் உன்னை வெளியே எடுத்துகிட்டு வந்துடுறேன் அப்படின்வாங்களே. இது சினிமா கிடையாது, நிஜத்தில் நடக்கு.
நிஜத்தில் நடக்கிறது தான். அன்னைக்கு ரூலிங் பார்ட்டியாக இருந்தவங்கள நிறைய பேர் எங்கள் ஆட்சி நாங்கள் வெளியே அவங்கள கொண்டு வந்துடுவோம், நீங்கள் சிறையிலே இருந்தனாலும் உங்களுக்கு சகல சௌகரியங்களும் செஞ்சு கொடுப்போம், இந்த வழக்கை உடைச்சிடுவோம் நாங்கள் அப்படின்னு சொல்லி நம்பிக்கை அளித்து அதில் யார் அவங்க சமூகத்தில் யார் அவங்களுக்கு வந்து படியக்காரர்களாக இருக்காங்களோ, ஒத்துக்கக்கூடியவங்களோ, நண்பர்களாக இருக்கிறவங்களோ போய் உள்ள அரெஸ்டாக சொல்லியிருப்பாங்க. பணம் படைத்தவர்கள், அதிகாரம் படைத்தவர்கள்லாம் தப்பிக்கிறாங்க, அவங்களுக்கு கீழா கீழ்மட்டத்தில் இருக்கிறவங்கள வந்து மாட்ட வைக்கிறாங்க. ஆனால் இந்த வழக்கை பொறுத்த மட்டும் சம்மந்தப்பட்டவர்களே பிடிச்சிருக்காங்க. அதில் ஒரு ரெண்டு மூணு பேரை தான் முக்கிய புள்ளிகள் எஸ்கேப் ஆயிருக்காங்கன்னு சொல்லப்படுது. இப்போ அந்த சபரிராஜன், அந்த திருநாவுக்கரசு, இந்த திருநாவுக்கரசுன்ற நபர் வந்து அப்ஸ்கண்டு, அப்போவே அப்ஸ்கண்டு அப்ஸ்கண்ட் ஆகிட்டு தான் ஒரு ஒரு இதுவாக ரிலீஸ் பண்ணியிருக்கான். அந்த சபரிராஜன் என்ற வந்து தான் வச்சிருக்கிற ஐஃபோனில் வந்து எல்லாத்தையுமே டெலீட் பண்ணியிருக்கான். டெலீட் பண்ணோன்னா சிபிஐ என்கொயரின்றதுனால இது அறிவியல் தொழில்நுட்பத்தோட அந்த க கைபேசியை பயன்படுத்தி அவங்க டெலீட் பண்ணதெல்லாம் மறுபடியும் ரெக்கவரி பண்ணி பண்ணனால தான் டேட் வைஸ் எடுத்திருக்காங்க. இந்தந்த தேதியில் இந்தந்த பெண்ணை இப்படி இப்படி இவங்க மிரட்டியிருக்காங்க, நிர்வாணப்படுத்தியிருக்காங்க, பாலியல் வன்புணர்வு, கூட்டு பாலியல் வன்புணர்வு பண்ணியிருக்காங்க, மிரட்டியிருக்காங்க, அடிச்சிருக்காங்க அப்படின்னா டேட் வைஸ். ஸோ இது வந்து மிகவும் ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால மேல்முறையீடு இவங்க போவாங்க. எப்போவுமே குற்றவாளிகள் ஒரு ஆயுள் தண்டனையும் மரண தண்டனையும் எதுவும் விதிச்சாலும் அவங்க வந்து அதை மேல்முறையீடு பண்ணலாம். முப்பது நா அறுபது நாட்களுக்குள்ளே பண்ணணும். அப்போ இவங்க மேல்முறையீடுக்கு இவங்க போனாலும் உச்சநீதிமன்றத்தை நாடினாலும் சாட்சிகள் மிகவும் வலுவாக இருக்கிறதுனாலும் சிபிஐ வந்து நூ ஆயிரத்தி ஐநூறு பக்கம் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்தும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால மேலவை நீதிமன்றமும் கீழவை நீதிமன்றத்தில் கொடுக்குற தீர்ப்பை உறுதி செய்வதற்கான வாய்ப்புகள் ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்கு.
ஸோ அந்த அளவுக்கு தீர்ப்பு ஸ்ட்ராங்காக இருக்கிறத பொறுத்த வரைக்கும் பார்க்கும்போது ஒரு அந்த பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு ஒரு நீதி கிடைச்சிருக்கிறதா நினைக்கிறீங்களா?
பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு நீதி தான் இது. ஏன்னா எந்த ஒரு பாலியல் வன்புணர்வோ இல்லை ஒரு காதலனோ ஒரு பெண்ணை ஏமாற்றிட்டோ வீடியோ எடுத்து வச்சுட்டாலும் அந்த பெண்ணு சைக்காலஜிக்கலி உடஞ்சிடுவாங்க. இப்போ நீங்கள் அரசியல் ரீதியாக கூட எடுத்துக்கிட்டீங்கனாலும் பெண்கள் முன்னுக்கு வ மேலே வந்த அரசியலில் அந்த பெண்ணை வீழ்த்த முடியலன்னு வச்சுங்களேன், இறுதியாக அவங்க கையில் எடுக்கிற ஒரு ஆயுதம்னா அந்த பெண்ணை டேமேஜ் பண்ணுறது, கேரக்டர் டேமேஜ் பண்ணால் எப்படிப்பட்ட ஒரு வீரம் மிகுந்த மனோதிடம் உள்ள பெண்ணும் வந்து கொலாப்ஸ் ஆகிடுவா, விழுந்துடுவா. அதனால இவங்களை சைக்காலஜிக்கலாக அட்டாக் பண்ணதுக்கு பலம் வாய்ந்த பெண்களையே அந்த டூலை பயன்படுத்தி வீழ்த்த பார்க்குறாங்க. இப்போ நீங்கள் எடுத்துக்காட்டு ஜெயலலிதா எடுத்துக்கிட்டீங்கனாலும் அந்த அம்மா உயிரோட இருக்கும்போது அந்த அம்மா எதிர்த்து ஆயிரம் அரசியல் பண்ணியிருக்கலாம் எதிர்கட்சிகள், அந்த அம்மாவுடைய அரசியல் நிலைப்பாட்டை விமர்சிச்சிருக்கலாம். விமர்சிக்கிறதுக்கு அவ்வளோ விஷயங்கள் இருக்கு. ஆனால் யாருமே அந்த அம்மாவை எதிர்த்து அரசியல் பண்ணாம இந்த பெரியாரிய வழி வந்தவர்கள், பெண்ணியம் பேசி கொண்டு வந்தவர்கள், திராவிடம் வழி வந்தவர்கள் என்று சொன்னவர்கள்லாம் அந்த அம்மா கேரக்டர் அசசினேட் தான் பண்ணாங்க. இன்னைக்கு வர ஆராய்ச்சி பண்ணிருக்காங்க, அந்த அம்மாக்கு குழந்தை இருக்கா, அந்த அம்மா புருஷன் யாரு, அந்த அம்மா பெட்ரூம்ல போயிட்டு எத்தனை செருப்பு வச்சுனுக்குது, எவ்வளோ நகை வச்சுனுக்குது, எவ்வளோ புடவை வச்சுனுக்குது. பெரியாரே சொல்லியிருக்காரு, பெண்களுடைய அலமாரியில் உனக்கு என்ன வேலைன்னு. அப்போ அந்த அம்மா, நானே ஒரு நாற்பது செட்டு செருப்பு வச்சுன்னு இருக்கேன் மேட்ச் மேட்சாக போட்டுக்கிறதுக்கு. அந்த அம்மா ஒரு சினிமா துறையிலேருந்து வந்த ஆள்.
அந்த மாதிரி செருப்பு வச்சுருக்கோம், புடவைங்க வச்சுருக்கோம், விலை உயர்ந்தது அதெல்லாம் வச்சுன்னு தான் இருப்பாங்க. அப்போ வந்து அவங்கள பர்சனல் அட்டாக்காக பண்ணுறது, புருஷன் யாருன்னு ஆராய்ச்சி பண்ணுறது, அப்புறமா நகை வச்சுருந்தாங்கன்னு சொல்கிறது. அப்போது இந்த பெண்கள் வந்து முன்னாடி வந்திருக்காங்க. இன்னைக்கு இப்போ தைரியமான பெண்களே உடஞ்சி போகிற ஒரு விஷயத்தில் இவ்வளோ பிளாக்மெயில் பண்ணி ஒரு பெண்ணோட ஆடியோவை வீடியோவோட ரிலீஸ் பண்ணாங்க, ஒரு பிளர் பண்ணி. அதுவும் காவல்துறை உடனே அதை வந்து சைபர் கிரைம்ல சொல்லி அதை தடுத்து நிறுத்திருக்கணும். ஏன்னா அப்போ அரெஸ்ட் ஆகிட்டு போயிட்டு இருக்கும்போதே அந்த பையன் அப்ஸ்கண்ட் ஆகிட்டு பதிவேற்றம் பண்ணுறான். இந்த திருநாவுக்கரசுன்ற பையன் வந்து அப்ஸ்கண்ட் ஆகிட்டு அந்த வீடியோ ரிலீஸ் பண்ணுறான். ஏன்னா காவல்துறையே அதை அவங்களுக்கு சொன்னதா அப்போது சொல்லப்பட்டது ஊடகத்தில். ஏன்னா நீங்கள் தப்பிக்கணும்னா நீங்கள் உடனே ரிலீஸ் பண்ணீங்கன்னா தான் மற்ற பெண்கள் உங்களுக்கான வலுவான ஆதாரங்களோட வந்து சாட்சிகளாக வந்து நிற்க மாட்டாங்க. இல்லைன்னா பாதிக்கப்பட்ட விக்டிம்ஸ்லாம் வந்து மீடியா முன்னாடியோ இல்லை வந்து புகாராவோ வந்தாங்கன்னா உங்களை காப்பாற்றுறது கஷ்டம். எதிர்கட்சிகள்லாம் இதை இது பெரிய விஷயமா இன்னைக்கு ஊடகங்களை விவாதிச்சுன்னு இருக்காங்க அப்படின்னு சொன்ன உடனே தான் இது வந்து ரிலீஸ் பண்ணியிருக்கான் அந்த பையன், அப்ஸ்கண்ட் ஆகிட்டு ஒரு பையன். அப்போ சைக்காலஜிக்கலாக எல்லா பெண்களையும் பயமுறுத்தியிருக்காங்க. அதையும் மீறி இருபது பெண்கள் வந்து இந்த வழக்கில், இப்போ நீங்கள் கோகுல்ராஜ் வழக்கில் எடுத்துட்டீங்கனாலும் ஆரம்பத்திலிருந்து சாட்சிகள் சொன்ன அந்த ஒரு பெண், அந்த சுவாதின்ற பெண் வந்து இறுதியில பிறர் சாட்சியமா மாறினால அந்த வழக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. அதுல வந்து அந்த சிசிடிவி கேமராவோ கார்த்திகை செல்வன் எடுத்த பேட்டியோ தான் அந்த வழக்குக்கு மிகப்பெரிய ஒரு திருப்பு முனையா இருந்துச்சு. அதே போல இந்த வழக்குல அந்த இருபது பெண்கள் பிறர் சாட்சியமா மாறவே இல்லை. கடைசி வரலும் அவங்க பேக் அடிக்காம முதல்ல ஆரம்ப நிலையிலிருந்து இறுதி வரை உறுதியாக இருந்த காரணத்தினாலதான் அந்த பெண்களுக்கான நியாயம் கிடைச்சிருக்கு. அந்த பெண்களுக்கு மட்டும் இல்ல, இன்னும் வெளியே வராத அந்த வழக்கில் தொடர்புடைய மற்ற பெண்களுக்கும் நியாயம் கிடைச்சிருக்கு. மெயினா அடிச்சு துன்புறுத்தணும், மெயினா வந்து பாலியல் வன்புணர்வுல ஈடுபட்டவங்களுக்கும் வந்து தான் நான்கு ஆயில் ஐந்து ஆயில் கொடுத்துருக்காங்க. பெனால்ட்டியும் இன்க்ரீஸ் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. ஸோ இவங்களுடைய ஆயுட்காலம் வந்து ஆயிலும் மீறியும் அவன் சிறையிலே கழிக்க வேண்டியதுதான். இப்போவே அவன் ஒரு ஒரு இருபத்தஞ்சு வயசு முப்பது வயசு இருப்பான். எண்பது வயசுல அவன் சிறையிலேயே அவன் வாழ்க்கை முடிஞ்சிடும். இளமையை இவங்க இனிமேல் வெளியா வந்து கொண்டாட்டமா அனுபவிக்க முடியாத ஒரு திருமணம் பண்ணியோ ஒரு குழந்தை பேரோ அடைஞ்சு பண்ணி முடியாது. இது மிகப்பெரிய ஒரு பனிஷ்மெண்ட். என்ன கேட்டா இன்னும் உடனே கொன்னுட்டா உடனே போயிடுவான்.
கோவை மாவட்ட எஸ்பியாக இருந்தவரே வந்து அது ஒரு பொண்ணோட பேரை வெளியே சொன்னார் வந்து, அது சட்டப்படி சொல்லக்கூடாது அப்படிங்கிறப்ப அதை சொன்னார் வந்து. ஆனால் இன்னைக்கு தீர்ப்பில் அவரை பற்றி எதுவும் குறிப்பிடப்படவில்லை வந்து. இது எப்படி பார்க்குறீங்க?
இது வந்து காவல்துறையில எப்பவுமே ப்ரொடெக்ட் பண்றாங்க. அவங்களுக்கு வந்து காவல்துறை அதிகபட்சமா தண்டனை எதுவுமே பண்ணல, இலாக்காவை மாத்துவாங்க. உங்களுக்குலாம் யாரு காவல்துறை? நீங்களாம் என்ன வேலை உங்களுக்கு? ப்ரெஸ் மீட் கொடுத்துன்னு கொலை குற்றவாளிகளை காப்பாத்திருங்க. அப்ப நீதிமன்றங்கள்லாம் எதுக்கு இருக்கு? எதுக்கு இருக்கு நீதிமன்றங்கள்லாம்?
இவங்களே வந்து ஜட்ஜ்மெண்ட் கொடுக்குது, இவங்களே ப்ரெஸ் மீட் பண்ணுறது, இவங்களே முன்முடிவுகளோட அணுகிறது, இவங்களே கொலை குற்றவாளிகளுக்கு சப்போர்ட் பண்ணுறது, கூலிப்படைங்களை ப்ரொடெக்ட் பண்ணுறது. காவல்துறை வந்து ஒரு நாள் சரியாக இயங்கிச்சுன்னா ஒரே ஒரு நாள் டோட்டல் இங்கே நடக்கிற கிரைம்ஸும் கட்டுக்குள்ளே கொண்டு வரலாம். ஆனால் இவங்க வந்து பண்ண மாட்டாங்க. இது இப்படியே இருக்கணும்னு நினைக்கிறாங்க. அவங்களுக்கு அதில் வருமானம். இதில் வந்து சாதிய குழுக்கள் வேற, பணம், அரசியல் அதிகாரம் உள்ளவங்கெல்லாம் வந்து அவங்கள இயக்கக்கூடிய பட்டனாக இருக்கும்போது இவங்க இன்னும் இது போன்ற அவங்களெல்லாம் பாருங்க, அந்த போலீஸ் காவல்துறை அதிகாரி வந்து பகிரங்கமாக ஒரு பெண்ணோட பேரை சொல்றது வந்து எவ்வளோ பெரிய அயோக்கியத்தனம் அது. கொலை குற்றவாளிகளோட மிகப்பெரிய அக்யூஸ்ட் அந்த ஆள் தான், பாலியல் வன்புணர்வு பண்ணவங்களோட பெரிய அக்யூஸ்ட் இந்த ஆள் தான். அப்போ அந்த நபரை பற்றி எதுவுமே சொல்லப்படலைன்றது வந்து இன்னும் குற்றவாளிகளை பாதுகாப்பாங்க இவங்கெல்லாம். இவங்கள மாதிரி ஆட்கள் தான் சிறையில் சர்வ சௌகரியங்களும் பண்ணி கொடுக்குறது இந்த குற்றவாளிகளுக்கு. இப்போ இவங்கெல்லாம் உள்ளே போனாங்கன்னா அவங்க பீரியட்ல எல்லாமே ப்ரொ ப்ரொவைட் பண்ணுவாங்க. சிறைச்சாலைகளை நீங்கள் சிறைச்சாலைகளாவா இருக்குது, உள்ளே போய் பார்த்தீங்கன்னா தான் தெரியும் அவனுக்கு என்னென்ன எல்லா சௌகரியம் வழங்கப்படுது. வெளியே சாப்பிட்ற எல்லா சுவையை மிகுந்த உணவும் அங்கே சாப்பிட்றான், கஞ்சா அடிக்கிறான், எல்லாமே இப்போ எல்லா பொறித்தனமும் பண்ணுறான், செல்ஃபோன் வச்சுருக்காங்க, எல்லா அயோக்கியத்தனமும் பண்ணுறாங்க. ஸோ வந்து ஒரு அரசுன்றது நேர்மையாக இயங்கினாதான் ஒரு காவல்துறை அதிகாரிகளை ஒரு சிறையில் எப்படி அவங்க குற்றவாளிகளை நடத்தணுன்ற விதிமுறைகள்லாம் இருக்குது. ஆனால் எல்லாத்துலேயுமே அரசியல் தலையீடுகள் இருக்கிறதுனால இங்கே எதுவுமே சிஸ்டமே சரியில்லை தான்.
பாலியல் குற்றங்களில் ஈடுபடுற அந்த குற்றவாளிகளோட தைரியம்ங்கிறது என்னென்னா, இந்த பாதிக்கப்பட்ட பெண்கள் இதை வந்து வெளியே சொல்ல மாட்டாங்க, இது ஒரு மானம் அவமானம் சம்மந்தப்பட்ட விஷயம்னால சொல்ல மாட்டாங்க, நம்ம சமூக அமைப்பு அப்படி இருக்குங்கிறதுனால அப்படிங்கிறது அவங்களோட தைரியம் வந்து. ஆனால் அதையும் மீறி இன்னைக்கு வந்து இன்னைக்கு நிலைமைகள் மாறி இருக்கு. நிறைய பேர் வெளிப்படையாக வந்து சொல்கிறாங்க, புகார்கள் கொடுக்குறாங்க. இந்த பெண்களும் வந்து கடைசி வரைக்குமே அந்த உறுதியாக இருந்திருக்காங்க.
அந்த பெண்கள் வந்து பாராட்டப்பட வேண்டிய பெண்கள். அவங்க ஊடகத்துக்கு முன்னாடி வரலைனாலும் அந்த இந்த போன்ற பெண்கள் தைரியமா வந்து குற்றவாளிகளை பகிரங்கமா சட்டத்தின் முன்னாடி நிறுத்தினாலும் நின்று அவங்களுக்கு கோர்ட்ல படியேறி வந்து இப்போ இந்த வழக்கு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நடந்தது, இன்னைக்குன்னா இருபத்தி அஞ்சு, ஏறக்குறைய அஞ்சு ஆறு ஆண்டுகள் ஆகுது. அப்போ ஆறு ஆண்டுகளாகவும் அந்த பெண்கள்ல எவ்வளோ பெண்களுக்கு திருமணம் நிச்சயிக்கப்பட்டிருக்கலாம், எவ்வளோ மைண்டு சேஞ்ச் ஆகலாம். சில பேருக்கு டயர்டாயிடும், ஒரு விஷயங்களை திரும்பி திரும்பி மனசுல அசை போடும் போது ஒரு சலிப்பு வந்துடும் சேன்னு. அப்போ உளவியல் ரீதியாக அவங்க எவ்வளோ சஃபர் ஆகிருப்பாங்க, சமூகம் எத்தனை கொஷின் எழுப்பும், நீதிமன்றத்துக்கு அவங்க எப்படி முகத்தை வச்சுட்டு வந்திருப்பாங்க, மீடியாக்கள் அவங்கள ஃபோக்கஸ் பண்ணுற மாதிரி வந்தாலும் அவங்க குடும்ப வாழ்க்கை எப்படி பாதிக்கப்படும், சைக்காலஜிக்கலாக அவங்க எவ்வளோ சஃபர் ஆவாங்க, சமூகம் எவ்வளோ எப்படி அவங்கள பார்க்கும், இது எல்லாம் கடந்து குற்றவாளிகள் தண்டிக்கப்படணும்னு சொல்லிட்டு அந்த பெண்கள் கடைசி வரை இறுதியாக இருந்தது. அது மிகவும் பாராட்டுக்குரிய விஷயம். இந்த மாதிரி நிறைய எல்லா பெண்களும் வந்து யாரெல்லாம் சஃபர் ஆகுறாங்களோ பகிரங்கமாக முன் வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்குறது, அதுக்கு ஜஸ்டிஸ் நம்மளுக்கு கிடைக்குதோ. ஏன்னா இந்த இந்த சமூகம் அந்த மாதிரி அவங்கள நம்ப வச்சிருக்கு. இந்த இந்த நாட்டில் நீதி கிடைக்காது, போனால் எல்லாத்துலேயும் அரசியல் தலையீடு இருக்கு, நம்ம போனால் நம்மள ஊடகங்கள் ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு பேசி விட்டுருவாங்க, நம்மளுக்கு ஜஸ்டிஸ்லாம் கிடைக்காது அப்படின்னு சொல்லிட்டு படித்த சமூகமே இன்னைக்கு சொல்றாங்க. இன்னைக்கு எனக்கு தெரிஞ்ச ஒரு வழக்குல அந்த பெண்ணு வந்து தொடர்ச்சியா ஐந்தாறு முறை கருக்கலைப்பு பண்ணியிருக்கான். அவங்க வீட்டுல இருந்து வந்து அந்த பெண்ணு சொல்லுது கம்ப்ளைண்ட் கொடுக்கணும்னு. ஆனா அவங்க வீட்டுல வந்து வேண்டாம் மேடம் நீங்க சொல்லுங்கன்னு எனக்கு சொல்றாங்க. எல்லாமே நல்ல வெல் எஜுகேட்டட் ஃபேமிலி, ஏங்க வேணான்னு சொல்றீங்க அப்படின்னா, வேணாம் இது வந்து ஊடகத்துக்கெல்லாம் போச்சுன்னா எங்க பொண்ணு ஒரு மானம் தான் போவோம், இது அந்த பையனுக்கெல்லாம் அரசியல் பின்புலம் இருக்கு, அவங்கெல்லாம் தப்பிச்சிடுவாங்க அப்படி. இப்போ இந்த சிஸ்டம் மேல யாருக்குமே ஒரு நம்பிக்கை வரல. இப்போ இந்த பெண்ணு இந்த பெண்கள் தைரியமா வந்து இறுதி வரை நின்றதுனால இவங்களுக்கு இந்த தண்டனை சாகும் வரை ஆயுள் தண்டனை ஒன்பது பேருக்கு உறுதியாயிருக்கு. பொதுமக்களுக்கு நீதிமன்றத்தின் பால் உள்ள நம்பிக்கையை இது அதிகரிச்சிருக்குன்னு சொல்லலாம்.
pollachi வழக்கில் பாதிக்கப்பட்ட பெண்கள் எல்லாம் படிச்சுக்கிட்டு இருந்த பெண்கள் வந்து ஸோ படிச்சுக்கிட்டு இருந்த பெண்கள்ங்கிறது கொஞ்சம் விவரமாக இருப்பாங்க. அவங்களும் எப்படி இந்த மாதிரி ஆட்கள்கிட்ட போய் மாட்டுறாங்க?
அதாவது பெண்கள்ல ஈஸியா மழக்க மயக்கிறதுக்கு என்ன பண்றாங்கன்னா, நீ அழகா இருக்க, எடுத்த உடனே ஆண்களால் வந்து நீ அழகா இருக்க, ஃபோனை வாங்கி மெசேஜ் பண்ண, எல்லாமே ஃபேஸ்புக் மூலியமா தான் அதில் அறிமு அறிமுகமாயிருக்காங்க. ஹாய்ன்னு அனுப்புறது, அந்த பையன் ஹேண்ட்ஸமாக இருக்கிற மாதிரி, இப்போ இன்ஸ்டாகிராமில் ஒரே நாளில் லவ் பண்ணுறது, இதெல்லாம் வந்து தொடர்ச்சியாக இவங்க ரீல்ஸ் போடுறது, இதெல்லாம் பார்த்தோன்னா ஒரு ஹீரோயிசமாக உருவாக்குறாங்க. ஒரு பைக்கில் போகிற மாதிரி, அது ஒரு அந்த விடலை பருவத்தில் ஒரு பட்டாம்பூச்சி மாதிரி பறக்கும். இப்போ எங்கள் பகுதியில் ஒரு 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 வழக்கு சம்மந்தமாக நான் ஈடுபடும் போது பார்த்தீங்கன்னா, பன்னெண்டாம் கிளாஸ் படிக்கிற பெண்களை குறிவைத்து முப்பது முப்பத்தி அஞ்சு வயசு திருமணமாகாத இளைஞர்கள்லாம் கல்லூரி பெண்கள் முன்னாடி பைக்கில் போகிறது தொடர்ச்சியாக ரெண்டு மூணு நாள் ரெண்டு மூணு நாள் பார்த்தாங்கன்னா அந்த பொண்ணுங்க என்ன பண்ணும், டீனேஜ் பருவத்தில் இருக்கும், அது பன்னெண்டு வயசுல பட்டாம்பூச்சி பறக்கும் அதுக்கு. அப்போ அந்த பெண்ணை வந்து நல்லா இருக்க, அழகாக இருக்கிற, ஃபோன்லாம் இன்னைக்கு இருக்கிறாங்க, அழகாக இருக்கிற அப்படின்னு சொல்கிறோன்னா இவங்க உடனே உடனே பேச ஆரம்பிப்பாங்க. ஹீரோ மாதிரி வந்தால் அது ஒரு ஒரு அட்ராக்ஷன் வருது. அவங்க உண்மையான காதல் இதுன்னு நம்பி விழுறாங்க. விழும்போது இந்த மாதிரி ஆட்கள் தனிமையில் சந்திக்கிறதுக்கு வர சொல்லிட்டு அவங்கள பாலியல் ரீதியாக சுரண்டுறது, அதை வீடியோ எடுக்கிறது, அதை மிரட்டி பணம் பறிக்கிறது, இந்த மாதிரியான தொடர் செயல்கள். இன்னைக்கு வந்து முன்னா இருந்த மாதிரிலாம் காதல்கள்லாம் இப்போ எங்கே இருக்காங்க? நிறைய ஏமாற்றுறாங்க. பெண்கள் விழிப்புணர்வோடு இருக்கணும். எல்லா காதல் என்ற பெயர்ல பெண்களுடைய உடலை திருடுவதற்காக தான் இந்த இப்படி ஒரு கருவியா எடுத்துட்டு வர்றாங்க.
ஸோ இவங்களுக்கு ஒரு அட்வைஸ் சொல்கிறதுனா என்ன சொல்ல, அந்த மாதிரி வந்து ஆட்கள்கிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்கு, இல்லைன்னா அந்த மாதிரி குற்றச் செயல்கள்ல இருந்து நம்ம மாட்டாமல் இருக்கிறது.
காதல் என்றது வந்து இயற்கையானது. அதுக்கு நம்ம யாரையும் காதலே பண்ணிடாதீங்க. இந்த மாதிரியான காரணங்களை வச்சுதான் இந்த சாதிய குழுக்கள் வந்து நாடக காதல்னு ஒண்ணு கொண்டு வந்து அதை நியாயப்படுத்துறாங்க. இந்த பொறுக்கி பசங்கனால வந்து ஒரு இது சொல்லும் பழமொழி வந்து physician can fail but system never fails அப்படின்னு ஒரு கான்செப்ட். இப்போ ஒரு மருத்துவம்ன்றது வந்து அது உருவாக்கப்பட்டதின் நோக்கம் சரியாக இருக்கலாம், ஆனா அதை ப்ராக்டிஸ் பண்ற மிஸ்டேக் பண்ணான்னா அந்த சிஸ்டத்தை நம்ம சரி சொல்ல முடியாது. புத்தர் என்பது உண்மை, அதை பின்பற்றுகிறவன் போலியாக இருக்கும் பட்சத்தில் நாம் இங்கு விமர்சிக்க வேண்டியது புத்தனை அல்ல, புத்தனை பின்பற்றுவதாக சொல்லி கொண்டிருக்கின்ற அந்த போலியான மனிதர்கள் மீதுதான் இருக்கணும். அப்போ இங்க காதல் என்பது உண்மை, அது அறிவியல் பூர்வமானது, அது உணர்வு சார்ந்தது, அது இயற்கையானது, அது சயின்டிபிக்கலி அது ட்ரூத்ஃபுல்லு ஒரு அழகியல் அது. அப்போ அந்த காதலை தவறாக கையாளுகின்ற ஒரு மனிதனுக்காக காதலே வேணாம்னு நம்ம சொல்லிட முடியும். இங்கே எடுத்த உடனே அதுதான் சொல்றாங்க எல்லாரும், காதலே வேணாம், இடத்த உடனே கல்யாணம் பண்ணிடுறது, அது வந்து தவறு. காதல்ன்றது வந்து அதுக்கான விழிப்புணர்வு வந்து பெண்கள் கல்வி கற்றாங்கன்னா அவங்களுக்கு வந்து தெரியும் யாரை நம்மளுக்கு சூஸ் பண்ணணும் சூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு. அந்த ஏஜ்ல அவங்களுக்கு வந்து தீர்மானிக்கக்கூடிய பக்குவம் வந்து அந்த பெண்கள் பன்னெண்டாம் கிளாஸ் தான் படிச்சுட்டு காலேஜ் ஃபர்ஸ்ட் இயர் மிஞ்சி மிஞ்சி போனால் அதில் சிக்கன பெண்கள்லாம் அந்த ஏஜ் வந்து அவங்களுக்கு முடிவெடுக்கும் ஆற்றல் இல்லாத ஒரு வயசு. இப்போ இருபது வயசுக்குள்ள ஒரு பெண்ணா இருக்கட்டும் அது ஆணா இருக்கட்டும் தவறு செய்கின்ற வயது அது. அப்போ அந்த வயதுல வந்து எது உசுப்பி விடப்படுதோ அவங்க பார்க்கறதெல்லாம் நம்புவாங்க. நிறைய விஷயங்கள் சினிமாட்ரிக்கா இங்க கொண்டு வர்றாங்க எல்லாத்தையுமே. அப்போ பெண்கள் கல்வி கற்று உயர்கல்வி எல்லாம் போன பிறகுதான் பெண்கள் தனக்கான வாழ்க்கை துணை யாருன்னு தேர்ந்தெடுக்கிறதுக்கும் எது சரியான காதல், எது சரியாகாத காதல், எது வந்து அண்டர்ஸ்டாண்டிங் உள்ளது அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாதது அப்படின்னு தீர்மானிக்கக்கூடிய பக்குவம் பெண்களுக்கு வரும். அப்போ பெண் கல்வின்றது வந்து இங்க தேவை. அப்படி ஒரு சமூகம் உருவாகி மேலே வரணும். அதே சமூகம் பன்னெண்டாம் கிளாஸ் பன்னெண்டாம் கிளாஸ் ஸ்டாப் பண்ணி ஸ்டாப் பண்ணி கல்யாணம் ஆகிட்டு வீட்லேயே வளர்க்கப்பட்டனால அவங்க வந்து அவங்க குழந்தைங்களுக்கு பன்னெண்டாம் கிளாஸ்க்குள்ளே கல்யாணம் பண்ணிடுறாங்க. அந்த பெண்கள்லாம் கல்வி கற்று கல்லூரி வரை போய் அரசு அதிகாரிகளாக இருந்தாலும் அவங்க பெண்களை படிக்க வைப்பாங்க. அப்போ அந்த பெண்கள் உயர்கல்வி வரை போகும்போது ஒரு பெண் எம்பிபிஎஸ் படிக்குதுன்னா, ஒரு டாக்டர் படிக்குதோ ஒரு இன்ஜினியரிங் படிக்குதோன்னா அது அதுக்கான தன்னுடைய வாழ்க்கை இணையரை தேர்ந்தெடுக்கக்கூடிய பக்குவமும் வயதும் அந்த பெண்ணுக்கு வரும்போது அது சரியான முடிவுகளை எடுக்கும். பன்னெண்டாம் கிளாஸ் காலேஜ் ஃபர்ஸ்ட் இயர்னும் போது அந்த பெண்களுக்கு முடிவெடுக்கும் ஆற்றல் கிடையாது. அதனால நம்ம காதலே தப்புன்னு சொல்லிடவும் முடியாது.
நன்றி.
நன்றி.